சௌச்சௌ வச்சு ஒரு டேஸ்டியான சாம்பார் ஒன்று செய்யலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு வந்து சௌச்சௌவை நல்லா தோலை வந்து சீவி எடுத்துட்டு ஒரு சின்ன சின்ன பீஸாக நம்ம அதை கட் பண்ணி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மண் சட்டியில் கொஞ்சமாக ஆயில் விட்டு இந்த சௌச்சௌவை அதில் சேர்த்து நல்லா வதக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிடலாம். நான் துவரம்பருப்பு தனியாக வேக வச்சு எடுத்துருக்கேன். அதை துவரம்பருப்போட தண்ணி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இது கூட ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக மல்லி இலை, ரெண்டு பச்சை மிளகாய், அது கூட ஒரு உருளைக்கிழங்கும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துட்டு ஊற வச்ச குடம்புளி ரெண்டு பீஸ் இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா காய் வேகிற வரையும் வெயிட் பண்ணலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு நாலு பீஸ் தேங்காயை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வேக வச்சிருக்க மீத பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு தேவையான அளவு எண்ணெயும் சேர்த்துட்டு கடுகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், சின்ன வெங்காயம் ஒரு பத்து பீஸும், கருவேப்பிலையும் ரெண்டு வரமிளகாயும் ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா தாளித்து இதை சாம்பாரோட ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பரான சௌ சௌ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.